வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு தொலையாத செல்வமும். இது ஒரு சிறு கதை. எழுதியவர் சரசா சூரி அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் படித்து முடிச்சிருந்த மணக்கோலம் கதையை நிறைய பேர் கேட்டுட்டு ரொம்ப அன்பாக கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தேன். அதை தவிர என்னோடய ஹெல்த்து மேலே ரொம்ப அக்கறை எடுத்துட்டு எல்லாரும் நிறைய டிப்ஸ் எல்லாம் சொன்னேன். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். இப்போ கதைக்கு போகலாமா? ஏங்க, பிள்ளை ஒழுங்காக போய் சேர்ந்துருப்பானா? போய் ஒரு வாரம் இருக்குமா? கண்ணுக்குள்ளே இருக்காங்க. ஏன் கண்ணுக்குள்ளேயே பொத்தி வச்சுக்கிறது தானே, திறந்து ஏன் வெளியே விட்ட? வாயில் விரலை வச்சா கடிக்க தெரியாது பாரு, நல்லா பெற்று வச்சிருக்க. ஏன் உங்களுக்கு தெரியாமல் பெற்றுக்கிட்டு வந்துட்ட மாதிரி இல்லை பேசுதீங்க? ஏண்டி, அக்கம் பக்கம் யார் இருக்காங்கன்னு பார்த்து பேச மாட்டேன்? அதே தான் நானும் கேட்குதேன். அம்மா, அண்ணன் வேலைக்கு போய் ஒரு வாரம் கூட ஆகலை, மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆமாம், உங்கள் அண்ணன் சிங்கப்பூருக்கெல்லாம் வேலைக்கு போயிருக்கான். உங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப தான் நோவுது. ஏம்மா, அண்ணன் எந்த ஊருக்கு வேலைக்கு போயிருக்கு? இங்கே பட்டணத்துக்கு தான். அதுக்கே உங்கள் அம்மாவுக்கு 4 நாள் தூக்கம் இல்லை. நல்லா கொஞ்சி கொஞ்சி குட்டிச்சவராக எல்லாம் ஆக்கி வச்சிருக்கா. பாவம்ப்பா, அண்ணனை திட்டாத. ஏன் பிள்ளை காவேரி, உன்னோட படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க யாரும் வெளியே வேலைக்கு போகிறது இல்லை. அது சரி, உங்கள் அண்ணனுக்கு என்ன வயசு இருக்கும் சொல்லு பார்ப்போம். 20, 25. ஏன் 15ன்னு சொல்ல வேண்டியது தானே? இந்த அப்புசி வந்தால் 2 கழுத வயசாகுது. ஒரு கழுதைக்கு எத்தனை வயசுப்பா? ஏ ராசா பயல, என்ன விளையாடுதியா? உங்கள் அண்ணனுக்கு 30 வயசாச்சு தெரியுமில்ல? அப்போது ஒரு கழுதைக்கு 15 வயசு. அப்போ நான் கழுதையா? ஐயா, அக்கா கழுத, அக்கா கழுத, போட அவன் வேலையை பார்த்துட்டு. என் பிள்ளைய கரிச்சு கொட்டாட்டி உங்களுக்கெல்லாம் உறக்கம் வருமா? பாவம், அவனை அந்த கிரகம் பிடிச்சில்ல ஆட்டுது. எதை தொட்டாலும் வழங்காமல் பண்ணி போடுதே. வெங்காயம், உன் பிள்ளை பெருமையை நீ தான் மெச்சிக்கணும். படிப்பு ஏறலைன்னு எத்தனை பேர் காலில் கையில் விழுந்து வேலைக்கு சேர்த்து விட்ட. நாம் வீட்டுக்கு திரும்ப முன்னே வெளியே விட்ட பூனைக்குட்டி வீட்டுக்கு திரும்பி வர மாதிரி ஒரு நாளைக்கு ஒழுங்காக ஒரு வேலையில் நிலச்சி நின்று இருப்பானா உன்னோட உத்தம புத்திரன்? ராமசாமி கூறுவதும் உண்மைதான். மூத்த பையன் தலையெடுக்கவில்லை என்றால் எத்தனை நாள் ஒரு தகப்பனால் அந்த சுமையை தாங்கி கொண்டிருக்க முடியும்? ராமசாமி தலை கனத்து கொண்டிருந்தது. எப்போது பாரத்தை இறக்கி வைக்கப் போகிறோம் என்று ஒவ்வொரு வினாடியும் உடலும் மனமும் ஏங்கிக் கொண்டிருந்தது. வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் அதற்கு ஏற்றாற் போலத்தானே இருக்கும். எங்க உங்களுக்கு செல்வத்தை நெசமாலுமே பிடிக்கலையா? அவன் பேச்சை எடுத்தாலே எரிஞ்சு விழறீங்களே.
சொர்ணம், உனக்கு பாசம் கண்ணை மறைக்குது. உனக்குன்னுட்டு இல்லை, ஒரு தாயும் தம் மகன் கொலகாரனாக இருந்தால் கூட விட்டு கொடுக்க மாட்டா. எனக்கு அவனை பிடிக்காதுன்னு மட்டும் எண்ணிடாத. அவன் செல்வத்தோட சீரும் சிறப்புமா வரணும்னு தானே செல்வம் செல்வன்னு வாய் நிறைய கூப்பிடுதே. மூத்த பிள்ளை ஒழுங்கா இல்லைன்னா மொத்த குடும்பமுமே நாசம். எனக்கு இப்போ உத்தியோகம் இல்லை, வருமானம் இல்லை, இன்னும் அவனுக்கு கீழே 2 பிள்ளைங்க. நீயும் விவரமானவ தானே, சொல்லு, எனக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா உங்கள் கதி? நீ இதெல்லாம் ரோசனை செய்ய மாட்ட. பிள்ளைய நான் ஒரு சொல் சொன்னால் மட்டும் ரோசம் பொத்துக்கிட்டு வந்துடும். எல்லா அப்பனுக்கும் என் கதி தான். வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், பணத்தை கொடுத்து போட்டு வாயை மூடிக்கணும். ஒரு சொல்லு சொல்ல உரிமை இல்லை. நாங்கள் உழைக்கிறதே வெட்டியோன்னு தோணி போச்சு. அதெப்படி புருஷன் சிரமப்பட்டு வேலை செய்கிறத பார்த்து நோவாத மனசு பிள்ளை ஒரு நாள் குனிஞ்சு நிமிந்தாலே உசுறு போகிற மாதிரி நோவுது. ராமசாமி இவ்வளவு ஆதங்கப்பட்டு சொர்ணம் பார்த்ததில்லை. வாய் பேச முடியாத ஊமையாகி போனாள். ஒவ்வொரு வார்த்தையும் பீஷ்மரின் உடலில் தைத்த அம்புகளாய் உடலில் சொருகி கொண்டது. புடவை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டு தூணில் சாய்ந்து செல்வத்தை பற்றிய சிந்தனையில் மூழ்கினாள். வாசல் கேட்டை யாரோ பலமாக தட்டும் சத்தம். யாரு இப்படி போட்டு கேட்டை உடைக்கிறது? சொர்ணம் வாசலுக்கு விரைந்தாள். கூடவே ஒட்டி கொண்டு காவேரி. வாசலில் ஒரு வேன் நின்று கொண்டிருந்தது. ஏமா, ராமசாமிங்கிறது இந்த வீடு தானே? அதெல்லாம் சரியாத்தான் இருக்கு. கேட்டை போட்டு இந்த இடி இடிக்கிறியே, போன வருஷம்தான் ரிப்பேர் செஞ்சது. ஏம்மா, உங்கள் கேட்டை உடைக்கணும்னு எனக்கு என்ன நேத்தி கடனா? வாசலில் காலிங் பெல்ல 10 வாட்டி அமுக்கினேன். கை உள்ளார போயிரும் போல இருந்துச்சு. அத்தை சரி பண்ணு முதல்ல. ஆமாம், இவர் பண்ணிட்டாலும் முணுமுணுத்து கொண்டு வெளியே எட்டி பார்த்தாள். என்ன பார்த்துட்டு நிற்கிறீங்க? இறக்குங்க சாக்கிறத. என்னத்தை இறக்கணும்? அம்மா, என்னதுமா? நான் என்னத்தை கண்டேன்? ஒரு பெரிய அட்டை பெட்டி வெளியே வந்தது. அவ்வளவு ஒன்றும் கனமில்லை போல் இருந்தது. 2 பேர் சேர்ந்து தூக்கி வீட்டு வாசலுக்கு வந்ததும், நவரு நவரு, வழி அடைச்சிக்கிட்டு நின்னா எப்படி? இருப்பா இரு, முதல்ல இது என்ன? நீங்கள் யாரு? அவர்கள் அதை காதில் வாங்கி கொண்டதாகவே தெரியவில்லை. பார்த்து பத்திரம், அந்த ஓரத்தில் இறக்கிடுங்க. ஏன்பா நானும் ஒத்தி கத்திக்கிட்டு இருக்கேன், உன் பாட்டில் உள்ளே புகுந்து ஏதோ சாமான இறக்கி வைக்கிற. இந்த நேரம் பார்த்து எங்கிட்டு தொலைஞ்சாரோ இந்த மனுஷன். அம்மா இருங்க இருங்க, யார் வீட்டு பொருளோ இல்லை. ஒரு மினிட்டு இந்த பேப்பரை பாருங்க. இதில் பேர் அட்ரஸ் எல்லாம் எழுதியிருக்கு, சரியான்னு பாருங்க. காவேரி வெடுக்கென்று அந்த காகிதத்தை பிடுங்கி கொண்டாள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் யாரும் பெட்டியை கவனித்ததாய் தெரியவில்லை. ராசாதான் ஓடி போய் பெட்டி அருகில் நின்றான். அம்மா, டிவி படம் போட்டிருக்கு. அக்கா சீக்கிரம் வா. ஐயா டிவி டிவி.
அம்மா, இதில் ஒரு கையெழுத்து போடுங்க. பாப்பா, இந்தா ஒரு கவரு, அப்பா கிட்ட கொடு. நான் வரேம்மா. காசு ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை. அடுத்த வினாடியே வேன் கிளம்பும் சத்தம். ராசா பயல் அந்த பெட்டியை கிரிவலம் வருவது போல சுற்றி வந்து கொண்டிருந்தான். காவேரி, அந்த கடுதாசை பிரித்து படி கண்ணு. உங்கள் அப்பா எப்போ வருவாருன்னு சொல்ல முடியாது. இது என்ன கூத்து, ஒன்றும் விளங்கலையே. இஷினி வேலையாட்டம் இல்லை தெரியுது. மண்டை காயுது. யார் என்ன எழுதியிருக்காங்கன்னு படித்து காட்டு பிள்ளை. பொறுமா, படிச்சுட்டு தான் மறு வேலை. அம்மா, செல்வண்ணன் தான் எழுதியிருக்கு. நம்ம செல்வாவா? சீக்கிரம் படி. அம்மா, குறுக்க குறுக்க பேசாத, படிக்க விடு. என்னுடைய நண்பன் மூலம் இந்த பெட்டியை கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். நான் வந்த பின் திறக்கலாம். கூடிய சீக்கிரமே உங்களை எல்லாம் பார்க்க வருவேன். அன்புடன் செல்வா. அம்மா, அண்ணனை பாரு, ஒரு விவரமும் இல்லை. இது என்ன லெட்டர்? காவேரி, ஏதோ அவசர வேலையா இருந்திருப்பான். போய் ஒரு மாதம் கூட ஆகலை. பாவம், ராசா பயல் கேட்டுக்கிட்டே இருக்குதேன்னு நினைவு வச்சுக்கிட்டு டிவி பெட்டியை வாங்கி அனுப்பிச்சிருக்கு பிள்ளை. பிள்ளைன்னா இது இல்லை பிள்ளை. பாவம் எப்படி இருக்குதோ, வேளா வேலைக்கு சாப்பிடுதோ கொள்ளுதோ. நாலு காசு பார்த்துப்பிட்டா அவனை மாதிரி மற்றவங்களால செய்ய முடியுமா? இம்புட்டு நாள் வேலை பார்த்து உங்கள் அப்பா செய்யாததை ஒரே மாசத்துல என் புள்ள சாதிச்சு விட்டான் பாரு. அம்மா, நிறுத்து அண்ணன் புராணத்தை, விட்டா ஓவரா போறியே. அப்பாவை ஏன் வம்புக்கு இழுக்கிற? உன் புள்ள பெருமையை உன்னோட வச்சுக்க. ராசா பயலுக்கு பொறுமையே இல்லை. எனக்கு இப்போவே டிவி பார்க்கணும், தரங்கம்மா பெட்டிய. அவன் வாயை அடக்குவது பெரும்பாடாய் இருந்தது. ராமசாமி அன்றைக்கு பார்த்து நேரம் கழித்தே வந்தார். என்ன எல்லாரும் வாசல்ல நின்றுக்கிட்டு, வரவேற்பு பலமா இல்லை இருக்குது. அப்பா அப்பா, டிவி டிவி. எலை, வீட்டுக்குள்ள கால் வைக்க முந்தி அது என்னடா டிவி? டிவி எல்லாம் இன்னும் ஒரு வருஷத்துக்கு மூச்சு. இங்கே வீட்டு செலவு சமாளிக்கிறதே உன்னை பிடி என்ன பிடின்னு இல்லை இருக்கு. ஆமாண்டா, உங்கள் அப்பாரு அப்படியே வாங்கி தந்துட்டாலும். அம்மா, வாயை மூடு. காவேரிக்கு பொறுக்கவில்லை. அப்பா, டிவி வாங்க வேணாப்பா, வந்து பாரு டிவி பெட்டி, இப்பவே பார்க்கணும். ராமசாமிக்கு எரிச்சலாய் வந்தது. வெயிலில் சுற்றிய களைப்பு வேறு. ராசா விடவில்லை. அவர் வேட்டியை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு போனான். பாருங்கப்பா, டிவி படம் போடுப்பா. இது என்ன கூத்து? அறையின் ஒரு மூலையில் கம்பீரமாக ஆக்கிரமித்திருந்தது ஒரு டிவி பெட்டி. அட்டையில் கொட்டையாய் சோனி டிவி 42 இன்ச் என்று நாலாபுறமும் கொட்டி முழங்கியது. ராமசாமிக்கு இப்போது கொஞ்சம் கோபம் வந்தது. தன்னை கேட்காமல் ஆர்டர் கொடுத்திருப்பாளோ சொர்ணம்? சேச்சே, அந்த அளவுக்கு தைரியமெல்லாம் கிடையாது. ராமசாமிக்கு சொர்ணத்திடம் கேட்க பயமாயிருந்தது. ஏதாவது ஏடாகுடமாய் பதில் வரும். இப்போது இருக்கும் மனநிலையில் அவளுடன் சண்டை போட திராணி இல்லை. அம்மா காவேரி, இந்த பெட்டி அண்ணன் அனுப்பிச்சிருக்குப்பா. யார், செல்வமா?
ஏன் எத்தனை அண்ணன் இருக்காப்ல? எல்லாம் உங்கள் உதவாக்கர பிள்ளை செல்வந்தான். உலை கொதிக்க ஆரம்பித்து விட்டது. அதன் வாயை மூடலாம். ஆனால் சொர்ணத்தின் வாயை. அப்பா போய் கை கால் கழுவிட்டு வாங்க, காப்பி குடிச்சிட்டே பேசலாம். அம்மா மொத அப்பாவுக்கு காப்பி தண்ணி வச்சு கொண்டா. பாவம், இந்த பெண்ணுக்காவது கொஞ்சம் கரிசனம் ஒட்டி கொண்டிருக்கிறது. சரி, வில்லங்கமாய் ஒன்றும் நடந்திருக்காது என்று எண்ணிக்கொண்டு கொல்லை பக்கம் போனார். சொல்லுங்க யாராச்சும். காவேரி நடந்ததை புட்டு புட்டு வைத்தாள். கூடவே ரெட்டை நாயனம் போல ஆத்தாக்காரி சவுண்டு எஃபெக்ட் கொடுத்த வண்ணம் இருந்தாள். ராமசாமிக்கு நம்பிக்கை வரவில்லை. ஆனாலும் ஒரு பக்கம் செல்வத்தை நினைத்து பாவமாய் இருந்தது. எதற்காக ஒரு மாதத்துக்குள் டிவி வாங்கி அனுப்ப வேண்டும்? ரோசமாய் இருக்குமோ? அதற்குள் டிவிக்கு என்ன அவசரம்? காவேரி, அந்த கடுதாசியை காட்டு. மனதுக்குள் முனகினார். இவனை யார் இப்போ இங்கே வர சொன்னது? போக வர ரயிலுக்கு தண்ட செலவு. ஏங்க பையன் வரான்னு சந்தோஷப்படுவீங்களா? அதை விட்டு போட்டு பிள்ளை பாசமே இல்லாத மனுஷனை இப்போத்தான் பார்க்குறேன். ராமசாமி அடுத்த யுத்தத்துக்கு தயார் இல்லை. அப்பா எந்திரிச்சு வந்து டிவி பெட்டியை பாருப்பா. நல்ல பெரிய டிவியாக தான் இருக்கும் போல. சோனி தான் பெஸ்ட்டு. அண்ணன் எப்போ வருதோ? அக்கா, கலர் டிவி நாம் பிரித்தா ஒன்றும் வையாது, பிரிக்கா. ஏ ராசா கண்ணு, ஒரு வாரம் பொறுத்துக்கையா, விவரமெல்லாம் அவனுக்குத்தான் தெரியும். டேய், அக்கம் பக்கத்தில் போய் சொல்லி போடாத, பொல்லாத கண்ணு. ராமசாமி எழுந்திருந்தார். டிவியைத்தான் போய் பார்க்க போகிறார் என்று நினைத்த மனைவி குழந்தைகளை ஏறெடுத்தும் பார்க்காமல் அவரது அறையில் நுழைந்து கதவை சாத்தி கொண்டார். ஆனாலும் உங்க அப்பனுக்கு இம்புட்டு வீராப்பா ஆகாது. சொர்ணம் சமையலறைக்குள் முணுமுணுத்து கொண்டே நுழைந்தாள். வெயில் காலத்தில் ராமசாமி வெளி திண்ணையில் தான் படுப்பார். காவேரி அவருடன் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு போவாள். அபூர்வமாய் சொர்ணம் வந்து உட்காருவாள். அநேகமாய் ஒரு பஞ்சாயத்துடன் தான் வருவாள். வந்து விட்டு போனதும் ஏன் தான் வந்தாளோ என்று தோன்றிவிடும். பெரும்பாலும் ஒரு இயலாமை அல்லது குற்ற உணர்ச்சியை அவருள் ஏற்றிவிட்டுத்தான் போவாள். அன்று தூக்கம் கோவிந்தா. இன்றைக்கும் உறக்கம் வரவில்லை. அது சொர்ணத்தால் அல்ல. அப்பா, ஏன் சங்கடப்படுறீங்க? அம்மா பேசின பேச்சுக்கா? அம்மா சொல்கிறதெல்லாம் ஒரு கணக்காக எடுத்துக்காதீங்கப்பா. நெசமாலுமே உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? சொல்லுங்க, மனசில் இருக்கிறத சொல்லுங்கப்பா. பூட்டி பூட்டி வைக்க வைக்க பாரம்தான் கூடும். காவேரி அவரது தாயைப் போல மனதின் ஆழத்தில் தைத்த முள்ளையும் நோவாமல் எடுக்கும் கலை தெரிந்தவள். ஆத்தாக்காரி ஏற்றி வைத்த பாரத்தை 10 நிமிடத்தில் இறக்கி வைத்து விடுவாள்.
கண்ணு, நீ கேட்குறதே மனசுக்கு ஆறுதலாக இருக்கு. அம்மாவை விடு, அது வார்த்தை பழகி போச்சு, கூர்மழுங்கின கத்தி மாதிரி. ஆனால் இந்த பய செல்வம் ஒன்றுமே புரிஞ்சுக்கிட முடியல. பாம்புன்னு ஒதுக்க முடியல, பழுதுன்னு மிதிக்க முடியல. இப்போ எதுக்கு டிவியும் கீவியும்? ஒரு விவரம் இல்லை. மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்த கணக்காக ஒரு கடுதாசி. மனசு அல்லாடுது பிள்ளை. அப்பா, நல்லதையே நினைப்போமே, ரொம்ப யோசிக்காம படுத்து தூங்குங்கப்பா. காவேரி பேசுகிற பேச்சில் மனசு கொஞ்சம் லேசாகி உறங்கினவருக்கு ஒரு மணி நேரத்தில் முழிப்பு தட்டியது. புரண்டு புரண்டு படுத்ததுதான் மிச்சம். நிச்சயமாக அவன் டிவி வாங்கி அனுப்பும் அளவுக்கு ஒரு மாதத்துக்குள் கையில் பணம் இருக்காது. எங்கேயாவது கை வைத்திருப்பானோ? இவனை நம்பி பட்டணத்துக்கு அனுப்பி இருக்கக்கூடாதோ? போலீஸ் கிலீஸ் பிடித்தால்? நான் வறண்டு போனது. சமையலறையில் போய் ஒரு சொம்பு தண்ணீரை மொண்டு குடித்துவிட்டு வரும்போதுதான் அந்த யோசனை தோன்றியது. எல்லோரும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். 0 வாட்ஸ் பல்பை போட்டார். பெட்டி அருகே நின்று அதை தடவி பார்த்தார். மெதுவாக ஆட்டி பார்த்தார். உள்ளே ஏதோ கடகடவென்று ஆடின மாதிரி கேட்டது. டிவி எங்காவது உடைந்து போயிருக்குமோ? டிவி உள்ளே இருக்குமா? மேலே ஒட்டியிருந்த டேப்பை கவனமாக பிரித்தார். பாதி திறந்ததும் கையில் இருந்த டார்ச்சை வைத்து உள்ளே உத்து பார்த்தவர் அதிர்ச்சியோ ஆச்சரியமோ படவில்லை. எப்படி ஏற்படும்? எதிர்பார்த்தது தானே. சாதாரணமாக டிவி பேக் பண்ணி வரும் தெர்மோகோலுக்கு பதில் செல்வம் கொண்டு போன போர்வை, அவர்கள் வீட்டு போர்வை, நீளத்தில் கட்டம் போட்ட போர்வை, அடியில் லேசாக கையை நுழைத்து துழாவ அவன் வீட்டிலிருந்து கொண்டு சென்ற பொருட்கள் ஒவ்வொன்றையும் கை விரல்கள் அடையாளம் கண்டு கொண்டது. துத்தேரி, டிவியாமில்ல, இவன் திருந்தவே மாட்டான். பாவம் ராசா பயல், ஏமாத்திப்பட்டியே பாவி. வீட்டை காலி பண்ணி சாமான அனுப்பினவனுக்கு உண்மையை சொல்ல வாய் வரலையாக்கும். அடுத்த வாரம் துரை நேரில் வந்து சொல்லுவாராம். அது வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்கணுமா? ஒரு புறம் ஆத்திரம், மறுபுறம் வேதனை. பெட்டியை அப்படியே பழையபடி மூடிவிட்டு ஒரு நிமிடம் பிரமை பிடித்தது மாதிரி நின்று கொண்டிருந்தார். லைட்டை அணைத்தார். திண்ணையில் போய் படுத்த நாழிகையில் உறங்கி போனார். ஏங்க, உங்களுக்கு புத்தி பிசகி போச்சா? பையன் செஞ்சதுக்கு சவால் விடுறீங்களா? அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கூறுகட்ட காரியத்தை எந்த அப்பனுமே செய்ய மாட்டாங்களே. பையன் மேலே போட்டி இருக்குன்னே வச்சுக்கிடுவோம். அதுக்குன்னு இம்புட்டு செலவழிச்சு ஒன்றும் புரியலடா சாமி. சொர்ணம் தலையில் கை வைத்து புலம்புவதை நிறுத்தவில்லை. அப்பா, என்ன ஆச்சு உங்களுக்கு? எனக்கு நெசமாலுமே பயமா இருக்கு, சொல்லுப்பா. காவேரி உண்மையான ஆதங்கத்துடன் கேட்டாள். ஐயா, 2 டிவி, 2 சினிமா பார்க்கலாம். ராசுவுக்கு கொண்டாட்டமான கொண்டாட்டம். ஆம், இப்போது அறையில் இன்னொரு டிவி பெட்டி திறக்கப்படாமல் முதல் நாள் தான் வந்து இறங்கியது.
அப்பா இதையாவது திறப்பா. இதையும் செல்வம் வர வரைக்கும் யாரும் திறக்கக்கூடாது. ஆமாம் சொல்லி போட்டேன். துண்டை உதறி தோளில் போட்டவர்தான். 2 நாளும் யாரோடும் பேசவில்லை. யார் முகத்தையும் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஐயா அண்ணா வந்துருச்சு, டிவி பார்க்கலாம். ராசா பயல் குதிப்பதை நிறுத்தவில்லை. செல்வம் காலை கட்டி கொண்டான். என்னை பெத்த ராசா, என்னப்பா ஒரு மாசத்துல துரும்பா இழைச்சு கருத்து போய் சோறு திங்கிறியா இல்லையா? இதில் டிவி பெட்டி வேற. செல்வம் பிரமை பிடித்தது போல நின்றான். வெறும் கையுடன் தான் வந்திருந்தான். இந்த ஆர்ப்பாட்டமெல்லாம் கேட்காதது போல ராமசாமி அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அறையை நோட்டமிட்டவன் அப்படியே பேய் அறைந்தது போல முழித்தான். இங்கே எப்படி 2 பெட்டிங்க? ஒன்று தானே அனுப்பிவிட்டேன். நான் சொல்லுதே. ராமசாமி வெளியே வந்தார். வாப்பா அருமை மவனே, நீ ஒரு பெட்டி தான் அனுப்பிச்ச, அது குட்டி போட்டுச்சு. நீ சொன்ன பிறகு நாங்கள் ஏன் அதை திறக்க போகிறோம்? போய் நீயே தொற ராசா. வந்த பிள்ளைய ஏன் ஏதுன்னு விவரம் கேட்காம இப்படி பேசுவாரா ஒரு மனுஷன்? சொர்ணம் உள்ளுக்குள் குமைந்தாள். அப்பா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு அந்த வேலையில் ஒரு வாரம் கூட ஒட்டலை. 4 பக்கமும் வேலை தேடித்தான் பார்த்தேன். கையில் இருந்த காசும் கரைஞ்சு போச்சு. வேற வழி தெரியலப்பா. தடார் என்று காலில் விழுந்த பிள்ளையை தூக்கி நிறுத்தினார். செல்வா, எனக்கு ஒரு விஷயத்தில் உன் மேலே கோபம் இல்லை. ஏ சொல்லு? வேலையை விட்டாலும் வீட்டுக்கு திரும்பி வரலான்னு நீ நினைக்கிற அளவுக்கு என்னை நம்புற பாரு. அந்த தைரியத்தை நானும் உனக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கும்போது மனசு மொத்தமும் செத்து போகலை. ஒரு மூலையில் உசுறு ஒட்டிக்கிட்டு தான் இருக்குது. உன்னைய நான் சரியாக புரிஞ்சுக்கிடலையோன்னு இப்போ தோணுது. படிப்பு ஏறலைன்னு தெரிஞ்சதுமே உங்ககிட்ட நான் நிறைய பேசியிருக்கணும், என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்கணும். எனக்கு அவமானம் எனக்கு சங்கடம்னு என்னிடம் பற்றியே நினச்சிட்டு இருந்தேனே தவிர உனக்கு ஏதோ சிரமம் இருக்குன்னு எண்ணி கூட பார்க்கலையே. உன்னை உதவாக்கறேன்னு முத்திரை குத்தி உன்னால் முடியாத காரியத்தை செய்ய சொல்லி உனக்கும் எனக்கும் நடுவில் ஒரு தடுப்பு, ஒரு விரிசல். இப்படியே போச்சுதுன்னா அது ஒரு பெரிய பள்ளமாக போயிருமோன்னு தோணி போச்சு. 2 நாளாக இதே நினப்பு தான். செல்வா, நீ எங்களுக்கு வேணும், நாம் நிறைய பேசணும். ராசா பயலே ஓடி வா, நீயே திறந்து பாரு, எந்த பெட்டியில் டிவி இருக்குதுன்னு கண்டுபிடி. சொர்ணம், நானும் ஒன்றும் உன் பிள்ளைக்கு போட்டியாக இதை வாங்கலை. பாவம் பெரியவங்க பஞ்சாயத்தில் சின்ன பயலை தெரிஞ்சோ தெரியாமலோ ஏமாத்திப்பட்டேனேங்கிற கோபத்தில் வாங்கிப்பட்டேன். ஐயா டிவி டிவி! ராசா குரல் 8 ஊருக்கு எதிரொலித்தது. காவேரி அப்பாவை அப்படியே கட்டி கொண்டாள்.
எலே செல்வா, அந்த பெட்டியில் என்னதான் இருக்கு? இன்னமும் சொர்ணத்துக்கு ஒன்றும் விளங்கவில்லை. காவேரிக்கும் ஒரு சந்தேகம். அப்பாவுக்கு இதெல்லாம் முன்கூட்டியே எப்படி தெரியும்? திறந்துதான் பாரேன், புதையல் கதையல் இருந்தாலும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராமசாமி வாய்விட்டு சிரித்தார். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. எப்பவும் போல சரசா சூரி அவர்களுடைய எழுத்து ரொம்ப நல்லா இருந்தது இந்த கதை.